2 நாளாட்டு தயிர் எடுத்து அதை சிலுப்புறது எப்படின்னு பாருங்கள். ஈரோடு மாவட்டத்துல எல்லாம் காலையில் 6 மணிக்கெல்லாம் இதை சிலிப்பி எடுத்துருவாங்க. இப்போ நம்ம இதை சிலுப்பி இதில் உடைய நெய்யை எடுக்கிறோம் பாருங்கள். பார்த்துட்டே இருங்க. இதில் வந்து 1 2 இது ஐஸ் கட்டி போட்டிங்கன்னா சீக்கிரமாட்டே ஆயிரும் பார்த்துருங்க. இது நீங்கள் கடையில் போய் இந்த மாதிரி வாங்கி வச்சிங்கன்னா வீட்டில் வந்து மிக்சியில் அரைக்கிறதுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு யூஸ் ஆகும். இங்க வெண்ணெய் வந்துட்டே இருக்கு பாருங்க. இனி கொஞ்சம் நேரம் கழியச்சில் கொஞ்சம் திக்னஸாக வரும். அதை எடுத்து நம்ம தனியாக வச்சுட்டு காப்பி அரிப்பில் அரிச்சு எடுத்துட்டிங்கன்னா கரெக்டான மோர் ரெடி ஆயிரும் பாருங்க. இது ஒரிஜினல் தயிராக்கும். இப்போ வந்து 2 ஐஸ் கட்டி போட்டிங்கன்னா, ஐஸ் கட்டியை பாருங்கள். ஐஸ் கட்டி போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாட்டே வெண்ணெய் இதாயிரும் பாருங்க.
எனக்கு கொஞ்சம் எடுத்து தாங்க.
ஒரே நிமிஷம்.
எனக்கு
இப்போ நம்ம ஐஸ் கட்டியை போட்டுடலாம். ஆஃப் பண்ணிடு. இப்போ வந்து நம்ம சிலுப்ப போகிறோம்.
அப்பா மிக்ஸி டேமேஜ், மிக்ஸி டேமேஜ் ஆயிட்டு டப்புனு பத்தி.
பார்த்துருங்க. எடுத்து வந்து என்ன செய்யணும்னா, இதை வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கணும். தண்ணி வச்சு இந்த பாத்திரத்தில் நம்ம மோர் கடைஞ்ச பாத்திரத்துல இந்த மாதிரி வச்சிங்கன்னா வெண்ணெய் வந்து வந்துடும். கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் காலையில் இது 6 மணிக்கே செஞ்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்னஸாக வரும் பார்த்துருங்க. இது வந்து நம்ம லேட் ஆயிருச்சா, அதனால தான் ஐஸ் கட்டி போட்டு நம்ம வந்து இது பண்ணுவோம். சரிங்களா?
உங்களுக்கு இப்படி பால் மோரெல்லாம் பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் பால் வாங்கி பசும்பால் தானே வாங்குறீங்க, நீங்கள் அழகாக இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். இது மெயினாக வந்து பசும்பாலில் மட்டும்தான் இருக்கும். அப்படி உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன செய்யணும், காலையில் பால் காய்க்கும் போது பாலுக்கு மேலே வந்து ஒரு வெண்ணையாட்டு வரும் பாருங்க, பதையாட்டு, அதை எடுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒரு 4 நாளைக்கு 5 நாளைக்கு நீங்கள் வந்து அதை தண்ணியில் போட்டு கழுவிட்டு இந்த மாதிரி வெண்ணெய் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெண்ணெய் வந்துடும். அது ஒரு நாளைக்கு மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அரைச்சிட்டிங்கன்னா தனியாட்டே உங்களுக்கு வந்துடும். நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கள். சரி, ஓகே.